ஆகாய மார்க்கமாக.
நேராக இமயமலை சாரலிலே வந்து நேர வல்லரக்கனை கூப்பிடுதாரு.
இமயமலையிலே வந்து
அரக்கனை காணாத நந்தி அழுது மந்தி இல்ல தம்பி, அழுது புலம்புதாரு.
வந்து நந்தி நந்தி புலம்புதாரு.
எப்படி புலம்புதாரு தெரியுமா?
ஏமா ஒரு வாரமா காணலனா தேடி தேடி பார்த்தாரு.
சரி,
அரக்கனையும் காக்கல,
அந்த அரக்கனையும் காங்கல.
இந்த கிறுக்கனையும் காக்கல.
அரக்கனை காணாத நந்தி என்ன சொல்லி புலம்புறார் தெரியுமா?
அப்புறம் அவர் என்ன செய்வாரு? எப்படி?
எப்போ காண்பேனோ
அரக்கனை எப்போ காண்பேனோ,
எப்போ காண்பேனோ அரக்கனை,
அரக்கனை எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ.
காணல் அடிக்குது கைகாலு நோகுது,
காணல் அடிக்குது, கைகாலு நோகுது.
வேனல் அடிக்குது வெந்த நன்னாகுது, இன்னமும் காணலையே அரக்கனை,
அரக்கனை என்னமோ காணலையே,
இன்னமும் காணலையே அரக்கனை.
அரக்கனை என்னமோ காணலையே, என்னமோ காணலையே.
இன்னும் காங்களே இன்னும் காங்களே புலம்பிக்கிட்டு இருக்காரு.
அது ஒரு விதமான குழப்பம்.
புத்துக்குள்ள வந்து விதமான சத்தம் கேட்குது.
என்ன சத்தம்?
ஆடா பாவி, இந்த புத்துக்குள்ள இருக்கே வல்லரக்கா, உன்னை நான் எங்கெல்லாம் தேடிட்டேன்டா அப்படின்னு புத்து பக்கத்துல வந்து வல்லரக்கனை அழைத்து அந்த பச்சளை குடிகையை கொடுத்தார்.
என்னடா நீ இங்கதான் இருக்கியா? ஆமா ஆமா கொடுத்தார்.
அந்த பாவியான வல்லரக்கன் அந்த இரண்டு பச்சளை குடிகையை வாங்கி எடவாயிலும் கடவாயிலும் போட்டு ஒதுக்கினான்.
சரி, ஒதுக்கினால் முளைத்தது ரெக்கை.
ரெண்டு ரெக்கை முளைத்தது. வல்லரக்கனும் நந்தீஸ்வர கடவுளும் எப்படி பிறக்காங்க?
அப்படியே பறக்கார். சுவை சுவை அப்படியே பறக்கான்.
எங்க அப்பா கோழி கூப்பிடுது.
உங்க அப்பா வந்து எனக்கு மீசை கொடுப்பார்.
கரெக்ட். ஆகாய மார்க்கமாய பறந்து நேராக கைலாசம் வந்து ஈசான முக்கு வழியாக வரும்போது, ஏ முக்கு வீட்டை போய் முக்குன ஈசான முக்கு
பறந்து ஆமா முக்கு நீதானமா சொன்ன முக்கு.
முக்கு இல்லைன்னா டேனி முக்கு தெரிஞ்சு சொல்லுவல்ல.
அவளை முக்க சொல்லு. என்ன ஒரு முக்குனா
ஈசான முக்கு வழியாக கோட்டை வழியாக வந்த பாரு.
ஒரு முக்கு.
ஏன்னா ரெண்டாவது டேடி முக்குல வந்தா பாருங்க, சனீஸ்வர கடவுள் இருக்காரு.
ஆமா இருக்காரு.
யார் வந்தாலும் சரிதான், ஏன்னா சனீஸ்வர கடவுளை வணங்கிட்டு தான் உள்ள போகணும்.
ஆமா ஆமா, சனி பகவான வணங்காம உள்ள போக மாட்டாங்க.
ஆமா போறேன்.
நீங்க சனி பகவான வணங்கினா உள்ள போயிருவீங்க.
என்று
ஜெயிலுக்குள்ளையா?
கைலாசத்துக்குள்ள
ஈஸ்வரனை வணங்கிட்டு உள்ள வராரு.
வாராரு.
முன்னால வந்தாருல நந்தி, ஈஸ்வர சனீஸ்வரன் வணங்கிட்டு உள்ள போயிட்டார்.
ஆமா, அவர் வழக்கம் ஒரு வணக்கம் வராமலா.
பின்னால வல்லரக்க வந்தாங்களா, அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டு
ஏமா பெரிய மனுஷங்களுக்கு தாம்மா யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு தெரியும்.
தெரியும். உங்களை மாதிரி சின்ன பேவுகளுக்கு தெரியாது.
சில்லறைகளுக்கெல்லாம் என்னம்மா
இல்ல, இவனை மாதிரி சின்ன பே மக்களுக்கு தெரியாது. ஏன்னா வணங்கினார். வணங்கி நேர பகவான் முன்னாலே வந்து பட்டு பணிஞ்சு நிற்கும் போது சிவபெருமான் பார்த்தாரு.
வந்து பார்த்தாரு.
ஹலோ, அடே வல்லரக்கா, உன் தவத்தை மெச்சி விட்டேனப்பா.
என்ன அப்படியா?
12 வருஷம் நீ என்னை நோக்கி நீ தவம் இருந்ததால உன் தவத்தை நான் மெச்சி விட்டேனப்பா.
இருந்தேன். அப்படியா பகவானே?
நாடு வேண்டுமா?
வேண்டாம், நானே வேண்டாம் தான் நான் விட்டுட்டு மந்திரிட்ட ஒப்படைச்சிட்டு ஓடியாந்துருக்கேன்.
நகர வேண்டும். நகர வேண்டுமாடா?
தேவையில்ல.
ஏடா அஞ்சு பொண்டாட்டி வேணுமா?
என்னது பொண்டாட்டின்னா அஞ்சாறுன்னா என்னத்துக்கு?
என்னப்பா உன்னை இருக்கத்தான். ஏ, நீ நல்லபடியா வாழணும்னா நான் சொல்றதுபடி கேளு.
ஒன்ன கட்டிட்டே விடிய விடிய உறங்க விடாம சண்டை எடுக்கா.
பகவானே,
நீ அஞ்சாற கட்டி என்னைய செய்ய சொல்லுத.
எனக்கு நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், நாட்டில் உள்ள பொருளும் பொருளும் வேண்டாம்,
வேண்டாம், பொருளும் வேண்டாம், வேண்டாம்.
பொருளும் வேண்டாம். பூலோகத்தை ஆள்வ ஆள்வ இல்லையும் சிறிய மரம், இல்லையும் சிறிய மரம், ஈஸ்வரனை கொடுக்க வேணும். வயதிலையும் சிறிய மரம், மணிகண்டனை கொடுக்க வேணும். உலகிலையும் சிறிய மரம், முக்கண்ணனை கொடுக்க வேணும். இப்போ பாக்கிலையும் பாடி வாரும் பகவானே கொடுக்க. அடே வல்லரக்கா, என்ன நொன்ன பகவானே, பெரிய பெரிய தவசிகள் எவ்வளவு கோடி வர இருக்கு, உனக்கு இந்த வாரம் தான் கிடைச்சதா?
என்ன பகவானே? என்ன பகவானே? அம்மா, நான் எனக்கு கேட்ட வரம் தான் எனக்கு வேணும். இப்ப கடைக்கு போறோம், கடை நிறைய சரக்கு இருக்கு.
என்ன சரக்கு?
அப்படி சொல்லிக்கிட்டே போற விடிய விடிய சொல்ல அவ்வளவு சரக்கு இருக்கு. பய பழக்க சரக்குன்னு ஒண்ணு.
இந்த தாப்பாடு பார்க்க மாட்டேன் பேருமான புடவையில ஒரே கொடுப்புதான்.
ஏமா
எங்க அப்பா நல்லா இருந்த மனுஷனை கெடுத்து கீழடி ஆக்கி.
நான் தானே உங்க அப்பாவை கெடுத்தது நான் தான்.
அம்மா நீ செஞ்சு
டாக்டர்
கரெக்ட். உடனே ஏன்னா அந்த நந்தீஸ்வர கடவுள் அவர் விட்டுட்டு போயிட்டாரு.
அம்மா யாரு?
நந்தீஸ்வர கடவுள் கூட்டு வந்தார்லப்பா, பகவான் முன்னால விட்டுட்டு அவர் வேலையை பார்த்து போயிட்டாரு.
ஆமா ஆமா, அவர் வேலை முடிஞ்சிச்சு, அவர் போயிருவாரு.
சிவன் பார்த்தாரு, டேய் உனக்கு வேண்டிய வரத்தை கேளுடா என்றா.
பாக்காரு. அப்படியா பகவானே, எனக்கு இப்படியெல்லாம் கேட்டேன்னு என் வரத்தை நான் சொல்ல மாட்டேன்.
அப்புறம்
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க, ஆணையிட்டு கொடுங்கள்.
அட பாவி, அட பாவி, நான் உலகத்துக்கு படியிறக்கக்கூடிய சிவன்டா.
என்ன பகவானே? எவனா இருந்தாலும் பரவாயில்ல பகவானே, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணேன்னா நான் நம்பதுக்கு நான் நான் கேட்பேன்.
என்னப்பா கண்டிப்பா பண்ணணுமா? ஏல என்ன நம்புடா.
நான் நம்ப மாட்டேன். நான் யாரையும் நம்ப மாட்டேன்.
ஏல உன் பொண்டாட்டியாவது நம்புவியா?
முதல்ல நம்பாதது அவளைத்தான். அவளைதான் நம்பி ரொம்ப நாள் ஆச்சுமா.
டேய்
நான் அவளை நம்பி கெட்டுட்டேன். அதனால இப்ப நம்ப மாட்டேன்.
ஏ கெட்டு குட்டிச்சவரா போனவன சொல்றத கேளுடா.
நான் உடுத்திருக்க வேட்டியவே நான் நம்ப மாட்டேன்.
ரைட்டு,
அதுக்குதான் பெல்ட் போட்டிருக்கேன்.
கண்டிப்பா உனக்கு அந்த வரம் தான் வேணுமா?
ரொம்ப முக்கியம். என்னம்மா எனக்கு வேணுங்க.
ஏ கண்டிப்பா சத்தியம் வேணுமாடா? அடே வல்லரக்கா, உன்னானை என்னானே உன்னானை என்னானே மகாத கண்ணானே கடலை அமது உன்னும் போரானே உலலை உமைய பெற்றே நீ உலலை கண்டலே போரானே.
ஆமோ
சத்தியம் செய்து கொடுத்த போது பாவியான வல்லரக்கன் பகவான் இடத்திலே தூண்டுவா முனிவரமாகிய அக்னி வரத்தை கேட்குகிறான் பாவி வல்லரக்கன்.
ஆமா வல்லரக்கேன். சரி, அக்கினி வரத்தை கேட்கான். ஒரு சொல்லு வரும்.
உடனே பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமான்.
சரி, கொடுக்காரு.
அவனுக்கோ அக்னி வரத்தை கொடுக்குகிறார். அக்னி வரத்தை வாங்கி பாவியான வல்லரக்கன் பூலோகம் செல்லும் போது அவன் மனசுல நினைக்கிறான், பூலோகத்துக்கு போய் மானிட மனுக்களை எரிச்சு என்ன பண்ண போறோம்?
ஆமா வல்லரக்கேன். ஆமா, என்ன நினைக்கான்? என்ன பணம் அவங்கள எரிச்சா புண்ணியம் கிடையாது.
கிடையவே கிடையாது. போறதே போறோம்.
ஏமா வரத்தை வாங்கிட்டு வந்துகிட்டு இருந்தான்.
என்ன தம்பி?
நாரதர் பார்த்தாரு.
ஆமா, என்ன தெரியும்?
நாரதருக்கு தெரியும், இவன் வந்து கைலாசத்துல வந்து கடவுள்கிட்ட எரிக்கு வரம் வாங்கிட்டு வாரான்.
ரைட்டு,
நேர பூலோகம் போனாம்னா மக்களை பூராமே எரிச்சிருவான்.
நீட்டிருவான்.
ஏம்னா அந்த வரத்துக்கும் அவங்களுடைய குணத்துக்கும் ஆகாது.
ஆகவே ஆகாது.
கோபக்காரன் கையில வந்து அருவாளை கொடுக்கப்படாது.
அவன் போட்டு தள்ளிட்டு செயிலுக்குள்ள போயிருவான்.
அவனும் இருக்க மாட்டான், அவனை எதிர்த்தவனையும் இருக்க விட மாட்டான்.
விடமாட்டான்.
அதனால இவனுக்கும் அப்படிப்பட்ட கோபம் உண்டு.
உண்டு அந்த பாவி வல்லரக்கனுக்கு
யாருக்கு? அதனால வந்து இந்த வரத்தை கொண்டுட்டு கைலாசம் இவன் போயிட்டோம்னா, பூலோகம் போயிட்டோம்னா மக்களை பூரா எரிச்சிருவான்.
எரிச்சே தீருவான்.
அதனால இவரை என்ன செய்யலாம்னா, வரம் கொடுத்தது யாரு?
சிவபெருமான்
சிவபெருமான பார்த்து இவனை போச்சுன்னா தான் சிவனாலதான் அந்த வரத்தை சமாளிக்க முடியும் அப்படின்னு கைலாசத்தை பார்க்க திருப்பி விட்டாரு.
கொடுத்தவர் தான் இவன் உயிரை எடுக்க முடியும். ஏனே தீட்டிய மரத்தில் கூர்மை பார்த்தது போல், வளர்த்த கெடா மார்பிலே வஞ்சனை செய்தது போல் பாவியான வல்லரக்கன் சிவனாரை எரிக்க வேண்டும் என்று அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா?
பார்ப்பது போல பஞ்சனை செய்வது போல. ஆமா, வேணுமென்று என்ன
ஈஸ்வரனை எரித்தோமானால், ஈஸ்வரனை எரித்தோமானால், ஈஸ்வரிகள் நமக்கு தானே
நமக்கு தானே
கடவுளைத்தான் எரித்து விட்டு
எரித்தோ வெட்டி
கைலாசத்தில் இருந்தோமானால்
இருந்தோமான
பார்வதியா வருவார், பக்தவென்று வணங்குவார்.
வருவாளே வணங்குவாளே.
முத மகன் கணபதி முன்னால ஓடி வந்து அப்பா என்று அழைத்திடுவார். இளைய மகன் வேல் முருகன் நம்மள அப்பா என்று அழைப்பானே.
வேல் முருகா அழைப்பானே.
இந்த அடி பழனி என்று, இந்த அடி பழனி என்று ஈஸ்வரி கையை தொட்டு கொடுத்தீட அப்படி போடு. அப்பா வர்ணராஜ ஓடி வந்து வாசல் மித்தம் தெளித்திடும். வாயு ராஜ ஓடி வந்து வாசல் மித்தம் பெருக்கிடும். ரம்பை அவள் ஓடி வந்தோ திருநடனாடிடும். ஊர்வசியா வருவாள், உல்லாசமாடுவாள். சரஸ்வதி ஓடி வந்து சங்கீதம் பாடுவாள். பார்க்கடலில் பள்ளி கொண்டு பச்சை மால் ஓடி வந்து நம்மள அத்தான் என்று அழைப்பார். இந்த நல்ல பெருமையோடு, இந்த நல்ல பெருமையோடு இப்போ இருந்திடலாம் கையில. ஏன்னா அரக்கனுக்கு பயந்து, ஏன்னா அரணார் விரட்டு எப்படி ஓடி வாரம் வரல இருக்கேன்.
ஆமா
பார்த்தாரு பகவான்.
பாக்காரு. இவன் போவையில சிரிச்ச முகமா போறான்.
என்ன ஏன் அண்ணன் ஏன் வந்துட்டான், அண்ணன் ஓடியான்ட்டான். ஏங்க கதையில ஏக்கா அப்படி பொசுக்குன்னு பண்ண மண்டை என்னதுக்கு அவக்கா மண்டை ஒத்தரமுக்கா.
மண்டை யார் மண்டை?
எங்க அக்கா ஆறுமுக நயினார் என்னாச்சி காரியாண்டி,
மனைவி. ஓ மனைவியாமா?
அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரியல.
சரி, என்னவா என்னவாவது இருந்துட்டு போட்டோம்.
ஆறுமுக நயினார் அண்ணாச்சிக்கு என்ன வேணும்க்கா? ஏங்க ஒண்ணு வேண்டாமா? ஆறுமுக நயினார் அண்ணாச்சிக்கு நீங்க என்ன முறை வேணுமோ ஒண்ணு வேண்டாம்.
தங்கச்சி
தங்கச்சி மகா,
உங்க மகாங்காவா உங்க தங்கச்சிங்காவா? நான் ஒண்ணு சொல்லிட்டேன்.
எங்க பெரியப்பா மகா, அது எங்க பெரியப்பா மகா தான். எங்க அக்கா பொசுக்குன்னு அப்படி திரும்பக்கூடாது, கழுத்து எதுக்கு ஆகுது
அக்காளாமா? உங்க அக்காளாமா?
எங்க அக்கா.
பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஒரே போல தான் இருக்கீங்க.
பாத்தியா, அதுதான் அந்த பாசம்.
ஆமா, பிறகு
உங்க பொண்டாட்டி உங்க கொழுந்தையெல்லாம் ஒன்னாத்தானே இருக்காளுங்க.
அதுதான் இப்ப பிரச்சனையே. ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்க போய் தானே பிரச்சனை.
ஏவனே பிரச்சனை? அவ்வளவு ரெண்டு பேரும் ஒரு பொருத்தா உனக்கு
அவர் ரெண்டு ஒரு ஒரே போல இருந்தா எனக்கு பிரச்சனை இருக்கலாமா?
என்ன அப்படி பெரிய பிரச்சனை?
ஆள் தெரிய மாட்டேங்குது.
ஏப்போ போன வாரம் ஒரு கதை நடந்து போச்சு. அக்காலும் தங்கச்சி குறுப்பு சேலை ஒரு போல சேலை கட்டி அவ அடுக்களை நின்று தங்கச்சிக்காரி தாளிச்சிருக்கா. இந்த அண்ணன் வில்லுக்கு போட்டு பேக்க போட்டுட்டு தாளிச்சு கிணிக்க நம்ம பொண்டாட்டி தான் அடுக்கல் நிக்கான்னு ஓடி போய் பின்னால கண்ணை பொத்தி கெட்டி பிடிக்க போயிருக்கு. அவ அவையக்காடு போட்டு அவ புருஷன் வந்து
நல்ல வேலை, நல்ல வேலை கெட்டி குடிக்கல.
கேவலம் இந்த குறுப்பு சேலை வந்தது தவறுப்பா.
குறுப்பு சேலை மட்டுமாமா, வாள் வளர்த்தியும் ஒரே போல, நிறமும் ஒரே போல, சேலையும் ஒரே போல.
சரி. ஆமா, ஒரே போல.
ஆமா, நைட்டி இல்ல சேலைன்ட்டோம்ல, வேற இன்னும் நைட்டிக்குள்ள ஏன் பாப்பா சொல்ற? அதுக்கு ஏம்மா என்ன செய்ய, இங்க இருந்து போகும்போது லைட்டு வேற கொஞ்சம் டிம்மா இருக்கும். நம்ம வீட்டுல வோல்டேஜ் ரொம்ப கம்மி, அதனால வந்து அந்த சைஸ் இருட்டுல ரெண்டு பேரும் ஒரே போல இருந்தாங்களா.
அப்படியா? கம்மியா இருக்கு. ஆ சரி.
ஏம்னா வீட்டுக்குள்ள இல்ல நான் வரலன்னு வைங்களேன் ரோட்டுக்கு, நான் போய் வந்து அவளை கூட்டிட்டு வருவேன் அப்படி.
ஆ சரி.
அதுதான் என் தங்கச்சி அப்படியே சொல்லுது அப்படி. நீ பாத்தியம்மா குடும்பத்துல குழப்பத்துல
தம்பி தம்பி, கொழுஞ்சலை கட்டிட்டாலே லைட்டு டிம் அடிக்கியாம்பா.
அப்படி இருக்கும் போது பாவியான வல்லரக்கன் சிவபெருமானை எரிக்கணும் ஓடோடி வராரு.
அவளை கண்டு அப்படித்தான் அடிக்கும். வாராரு.
அரக்கனுக்கு பயந்து ஆண்டவனாகிய சிவபெருமான் அப்படி ஓடோடி வருகிறார்.
ஆமா, சிவபெருமான் வாராரு வாராரு
யாரு?
அண்ணாச்சி.
சிவபெருமான்.
அதானே அரக்கனுக்கு பயந்து அண்ணா ஓடத்துல பிடிச்சிட்டாரு.
ஓட்டத்துல புடிச்சாரு.
அரக்கனுக்கு பயந்து
பகவான் போய் பரவாசல திறந்துகிட்டு வாழ்ந்தாரு.
பரவாசல உன் பொண்டாட்டி திறப்பா. ஏன்னா பின்வாசல்னா அதாவது பகவான் வந்து மேல போட்ட வாசல் திறக்காரு.
ஏமா நீ சொல்றதுலயே ஒரு கருத்து இருக்குமா?
ஆமா,
அடிக்கடி திறந்துகிட்டே இருந்தாமா பரவாசல.
உன் பொண்டாட்டி.
ஆமா, எனக்கே தெரியாம
சரி, அப்புறம்
இப்போ வந்து இந்த வாசலே இல்ல, அடைச்சிட்டேன்.
என்னன்னு அதுதான் நான் பார்த்தேன்.
என்ன
பகவான் மேல போட்ட வாசல் திறந்துட்டு ஓடுதாரு.
ஓடுதாரு பயந்து.
அரக்கனுக்கு பயந்து ஆண்டவனாகிய சிவபெருமான் யார் யாரெல்லாம் ஓடுறாங்க?
ஆமா, யார் யாரெல்லாம்
அரக்கனுக்கு தான் பயந்து
ஓடினார்
அரக்கனுக்கு தான் பயந்து அரணாரும்
ஓடினார்.
அரணாறு ஓடும் போதே அங்கே உள்ள தேவன்
தேவரெல்லாம்
எங்க போரி பரமசிவா எங்களுக்கு சொல்லும்
ஐயா
என்ன வழி மரியாதைங்கோ என்ன வாரம் நல்ல வாகனத்துல தேவர்களும் ஓடி
ஓடினார்.
பட்சி வாகனத்துல அழகு பிரம்மன் ஓடி
அழகு ஓடினார்.
கருட வாகனத்துல கிருஷ்ணன்
ஓடினார்.
காட்டு கட வாகனத்துல அக்னி தேவர் ஓடி
ஓடினார்.
எருமை கட வாகனத்துல யமதருமன் ஓடி
ஓடினார்.
காக்கை வாகனத்துல சனி பகவான் ஓடினார். முதலை வாகனத்துல வரதராஜ ஓடினார். வெள்ளையான மீதிலேறி தேவேந்திரன் ஓடினார். வண்ணமயில் மீதிலேறி சுப்பிரமணிய ஓடினார். ஆண்டவனே பகவானே அது என்ன கோலம்? அதை சொல்ல நேரம் இல்லை அண்ணா வல்லரக்க. ஈஸ்வரனே இறையோனே இது என்ன கோலம்? இத சொல்ல நேரம் இல்லை என்ன வல்லரக்க. ஓடி ஓடி நீ கொடுக்க வந்தாரே. எட்டோட எட்டு நாளா நெட்டோட ஓடினார். ஓடுதாங்க ஓடுதாங்க.
ஓடுறாங்க.
அவங்க அவங்க உசுர பாதுகாக்கிறதுக்கு அவங்க அவங்க வாகனத்துல அவங்க அவங்க ஓடுறாங்க.
ஆமா. ஓடுறாங்க ஓடுறாங்க.
ஆமா. எப்படி ஓடுறாங்க?
அது எளிய வாகனத்துல அது எளிய ஓடுறாங்க.
என்ன தம்பி, என்னம்மா?
அது எளிய வாகனத்துல அது எளிய ஓடுறாங்க.
தம்பி, அவியெல்லாம் ஏற்கனவே பொரியல் அவியெல்லாம் போட்டோம் அன்னதானத்துல.
அவியலு பொரியலு.
என்ன?
எல்லாம் வச்சு மொக்கு நல்லா பாயாசத்தோட வச்சு.
ஆ?
அவிய இவியெல்லாம் இங்க வந்து வீரநல்லூர் பேசுனேன், உன் பல்ல புடிங்கி வெளியே எறிஞ்சிருவாங்க.
ஆ. ஏற்கனவே ஒண்ணு ஆடிக்கிட்டு தான் கிடக்கு.
கரெக்ட்.
புடுங்கு.
தம்பி,
என்ன?
அவங்க அவங்க வாகனத்துல அவங்க அவங்க ஓடுறாங்க. என்ன குறைஞ்சிருச்சு?
அது எவிய வாகனத்துல அது எவிய ஓடுனாவ. எங்க ஊர்ல அப்படிதான் பேசுவோம்.
என்னது உங்க ஊர்ல பேசுனீங்க? உங்க ஊர்ல போய் படுத்து உறங்குங்க.
யாருமா தெரியல.
அது உன் ஊர்ல வச்சுக்கோ.
எங்க நீ இங்க வந்தாலும் உறங்க.
யாருமா தெரியல.
பாப்பா, ஒரு கல்லை கொண்டு வாங்க, உன் மண்டையை உடைச்சிருக்கலாம்.
நான் சொல்லுத கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஓட.
என்னென்ன?
நீ இங்க வந்தாலும் உறங்க விட மாட்டேங்க, வீட்டுக்கு போனாலும் உறங்க விட மாட்டேங்க.
சரி. ஏமன?
வேற என்ன, நீ வீட்டுலயே உறங்குங்க.
சரி. அவங்கவங்க வாகனத்துல அவங்கவங்க ஓடுறாங்க.
வாகனத்துல அவங்க அவங்க வாகனத்துல அவங்க அவங்க ஓடினாங்க.
கரெக்ட்.
வந்துருதாமா
ஓடினாங்கோ.
எல்லாம் ஏக்கா அந்த ஊதி விடுங்கக்கா. ஏக்கா நல்லா இருக்கு, புகை கிளம்பிடுது, பின்னாலோடி கிளம்புது.
பிறகு
அத ஊதி விடுங்கக்கா.
அது அது வெந்துடுது வெந்துடுது, நம்ம
அப்படித்தான் ஊதணுமாமா?
ஆமாண்ணே,
கூடாது.
ஊதணும்.
குழம்பரிசி பொங்கலை வைக்க முடியல என்னால. நான் என்ன குடும்பத்தை
அந்த காலத்துல எல்லாம் 10 பக்கம் அரிசி வீட்டுல பொங்கிருக்காங்க கூட்டு குடும்பமா.
எங்க வீட்டுல ஏமா எங்க வீட்டுல எல்லாம் கூட்டு குடும்பம் 12 ஒரு டஜன் இருந்ததுமா பிள்ளைகள்.
இப்ப மாப்பிடி அரிசி பொங்கலுக்கு நாங்க படுத பாடு. சரி.
10 பத்தா.
உங்க தாத்தாக்கு வேற வேலை கழுத இருந்தா தானே?
ஏமா சொல்லு, எங்க அப்பாவுக்கு
உங்க அப்பாவுக்கு வேற வேலை இல்லையோ?
அவருக்கு வேலை இருந்தது.
என்ன செஞ்சதோ?
வேலைதான்.
ஏம்மா, 10வது ஒரு குழந்தை பிறந்தது.
இதே வேலைதான், வேற வேலை கிடையாது.
சரி.
பத்மாவதினு பேர் விட்டோம். அதுக்கு பிறகு ரெண்டு பிறந்ததுமா.
சும்மா என்ன பேருன விட?
என்ன பேருமா விட? 12 மாசத்துக்கு எங்க அப்பா 12 பேர் விட்டுருக்காரு.
எப்படி?
12 மாசத்துக்கு 12 குழந்தை.
உங்க என்ன பேர் விட்டாரு உங்க அப்பா? அப்படி என்ன பேருன்னு உங்க அப்பா விட்டாரு?
என்ன பேருன்னு சொல்லட்டாமா?
முத பிள்ளைக்கு என்ன பேர் விட்டாரு?
முதல்ல பிறந்த பிள்ளைக்கு தை மாசம்னு பேர் விட்டோம்.
ஓ, தை.
தை.
சரி.
ரெண்டாவது பிள்ளைக்கு மாசி.
சரி, மூணாவது பிள்ளைக்கு?
பங்குனி.
நாலாவது பிள்ளைக்கு?
சித்திரை.
அஞ்சாவது பிள்ளைக்கு?
வைகாசி.
ஆறாவது பிள்ளைக்கு?
ஆனி.
ஏழாவது பிள்ளைக்கு?
ஆடி.
எட்டாவது பிள்ளைக்கு?
ஆவணி.
ஒன்பதாவது பிள்ளைக்கு?
புரட்டாசி.
10வது பிள்ளைக்கு?
ஐப்பசி.
11வது பிள்ளைக்கு?
கார்த்திகை.
12வது பிள்ளைக்கு?
மார்கழி.
13வது பிள்ளைக்கு?
ஆமா, தை கிடையாது. அடுத்தாக்குல ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சிடும்.
அதுக்கப்புறம் உங்க அப்பா
அது
அதனால
ஆபரேஷன் பண்ணிருப்பாரு.
நிக்காது.
ஆபரேஷன் கிடையாது, கீப்ரேஷன் கிடையாது, அவ்வளவுதான்.
மாசம் எப்படி இருக்குமே கூட ஒரு
அதுதான்
ஒரு சின்ன கட்டுப்பாடு.
பிள்ளைதான்.
கூட ஒரு மாசம் இருந்தேன்னா ஐயா இன்னும் பெற்றிருப்பாரு.
ஆமா,
என்ன வாமா ஆட்களையும் குடும்பங்களையும் பாரு. சை.
உண்மையை சொன்னா உனக்கு ஏமா உறுத்துது?
ஏன கரெக்டு.
உண்மையை சொன்னா கோவம் தான் வர முடியும்.
ஏன அந்த பாவியான வல்லரக்க கரெக்டு தான்.
நல்லா இருக்கேன். யார வரக்கனுக்கு பயந்து போய் ஓடுதாரு.
அரக்கனுக்கு பயந்து சிவபெருமான் ஓடோடி வராரு. அவனுக்கு கொடுத்த வரத்துக்கு பயந்து போய்
அவன் கையில இருக்க வரத்துக்கு பயந்து ஓடுதாரு.
எல்லாம் உசுருக்கு பயந்து ஓடுதாங்க.
பகவான் ஓடுனாருன்னா அதுல ஒரு விவரத்தோட தான் ஓடுவாரு.
ஏன் அடைக்க படைக்க ஓடுதாங்க.
நம்ம ஒரு ஆள் ஓடுனாருன்னா அவரை வந்து ரேஷன் நினைக்கப்படாது, பயந்து போய் ஓடுனாரு.
கரெக்டு கரெக்டு.
அவர் தப்பிக்க.
எல்லாம் உசுருக்கு பயந்து ஓடுதாங்க.
ஆமா,
இவர் சும்மா இருக்க வேண்டியதுதானே?
எவரு அவர் பெரியவர் சும்மா எப்படி இருப்பாரு?
இவர் தான் பெரியவர்.
அவர் சும்மா இருந்தா வேலை இருந்தா ஓ கணேசன்
அவர் தான் பெரிய ஒரு பிள்ளையாரு. சிவனாரே உசுருக்கு பயந்து ஓடுதாரு.
அவரே வாடிக்கிட்டு இருக்காரு பரவாசல திறந்துக்கிட்டு.
ஓடி போய் பிள்ளையார் இருக்காரு பாருங்க, கட்டி புடிச்சுக்கிட்டாரு.
ஆமா, கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாடா கண்டபடி கட்டி பூடிடா, எந்த இடம் சுகம் இங்கு அதிகம் வந்து
வாய உடைச்சிருவோம்ல.
ஏமா
சிவபெருமான் காலை ஓடோடி வந்து பிள்ளையார் போக விடாம சிக்குன்னு கட்டி புடிச்சுக்கிட்டாரு.
அது அப்படி சுகமா பிடிக்கணுமா?
ஏய் விட முடியாது, சிக்குன்னு புடிச்சுக்கிட்டாரு.
காலை இப்படி தொங்கி கிடக்க வேண்டிய பிடிக்காம.
ஏ அப்பா, எனக்கு ஒரு பதில சொல்லிட்டு போ.
என்னப்பா நான் உனக்கு பிறந்தது தப்பா?
ஏன் பெத்த எல்லோரையும் போல என்னை படைத்திருக்கப்படாதா?
என்ன ஏன் நான் பெத்த? அப்படித்தான நான் உன்னை படைச்சிருக்கேன்.
எப்படி
என்ன நல்லா தானே படைச்சிருக்கேன். ஏன்டா இந்த உயிரை வாங்குத நீ? இவ்வளவு தூரத்துக்கு கூட்டிட்டு வந்து ஏடா 12:30 மணிக்கு வந்து பட்டினியா போட்டு உயிரை வாங்குதியடா. என்னடா ஏன்டா அழுகுற? அழுகுதா உரு உருங்கப்பா.
அதுதான் மூக்கு வரும் எனக்கு, சும்மா கிடப்பாடி.
அது எல்லாருக்குமே வரும். அதான் பக்கத்துல துஷ்டி வீட்டுக்காரன் போவாங்க தெரியுமா?
ஆமா.
அதெல்லாம் பார்த்து ஜாக்கிரதையா உட்காரணும். நல்ல சேலை உட்கார உடுத்திருந்தோம்னு வைங்க, ஒரு ஓரமா போய் நின்றுட்டு என்னத்தையா கொஞ்சம் நின்றுட்டு வந்துடணும்.
சரி.
ஊடால போயிட்டோம்னு வைங்க, வெளியே வரையில சேலையெல்லாம் நனைஞ்சிரும்.
தனி.
ஏய்ப்பா.
என்னப்பா?
எல்லோரையும் போல் என்னை படைத்திருக்கப்படாதா?
அப்படித்தான் நான் உன்னை படைச்சிருக்கேன்.
எப்படி?
அழகாத்தானே இருக்க மவனே.
ஆன போல முகம் இருக்கு.
அரை.
வேளார் பானை போல வயர் இருக்கு. ஓடத்தான் முடியலையே.
முடியலையே, என்னால முடியலையே.
முடியலையே. அப்பா அப்பா பரமசி.
ஓடத்தான் முடியலையே, முடியலையே,
முடியலையே.
முடியலையே. அப்பா அப்பா பரமசிவா.
அச்சமற்ற அதிக வரம், கொச்சமற்ற கொடிய வரம், வரத்தை எல்லாம் கொடுத்து விட்டு,
கொடுத்து விட்டு, கொடுத்து விட்டு,
வனந்தனிலே ஓடலாம்.
வரத்தையெல்லாம் கொடுத்து
ஏய்ப்பா.
என்னடா?
ஏய்ப்பா.
என்னல ஏய்ப்பாங்க? அப்பான்னு சொல்லு, அப்பான்னு சொல்லு.
ஏய்ப்பா, எல்லோரையும் போல் என்னை படைத்திருக்கப்படாதா?
அப்படித்தானே நான் உன்னை படைச்சிருக்கேன் மகனே.
ஆனை போல முகம்,
என் கட்டி கரும்பே கருப்பட்டி வட்டே,
வேளார் பானை போல வயறு, கட்டக்காலு குட்டக்கை, ஓட முடியுதா கொண்டாட முடியுதா?
வயிறு இருக்கு. ஆமா. ஓட முடியலையாடா.
ஏப்பா.
என்னப்பா? அழாம சொல்லுடா, நானே போறேன் அவசரத்துல. ஏய், உங்க சித்தப்பா கூட சேர்ந்தானா அப்படித்தான் நீ ஆகுவ.
சும்மா இருப்பா.
ஆ?
கொலக்கட்டையா தின்னு தின்னு என் குடவயிறு பெருத்துடுது.
நீ கொலக்கட்டைய குறைச்சி தின்னுன்னா நீ கேட்கியாடா? ஒத்தையிலே திங்க அந்த பரிச்சாலி.
அவளா தின்னு தின்னு அங்கமெல்லாம் பெருத்துடுது.
அவளை திங்கியா?
ஆ?
அவளை திங்கப்படாடா.
எவ்வளவு வச்சுட்டீங்க?
நீ சொன்னதா அவளை நினைச்சு திங்கன்னு.
அவளை நினைச்சுன்னா அவளை இடிப்போம்ல, அவள் நினைச்சு திங்க.
அந்த அவளாமா?
ஆமாப்பா.
நான் இந்த அவளோன்னு நினைச்சேன்.
ஏப்போ.
நீ அவன் நினைப்புல வர. ஏம்மா அப்படி அடிக்க?
சும்மா இருப்பா.
ஏன்?
எல்லோரையும் மேல என்னை படைத்திருக்கப்படாதா?
யாரா?
இந்த உருவத்தை பார்த்தாலே எனக்கு ஒரு வாகனம் தந்திருக்கப்படாதா?
என் மவனே, உன் உருவத்துக்கு என்ன உன் வாகனத்துக்கு?
நீங்க எல்லாரும் வேகமாக ஓடு வாகனத்தை வச்சிருக்கீங்க.
சரி.
அக்னி தேவனுக்கு, யமதர்மனுக்கு, சனி பகவானுக்கு, வர்ணராஜனுக்கு, தேவேந்திரனுக்கு, எங்க மாமாவுக்கு, எனக்கு 8 குத்துக்கு இளையவன் தம்பி, அவனுக்கு மயில கொடுத்திருக்கிய.
ஆட்டுக்கிடா, எருமக்கிடா, காக்கை, மெதலை, வெள்ளை யானை, காளை வாகனம், என் தம்பி முருகன் கொடுத்திருக்கேன்.
மயில் இருக்குன்னு அவன் ரெக்கை கட்டி பறக்கான்.
பறக்கும்.
ஏன் பெருச்சாலி, நான் ஓடு பெருச்சாலிங்க.
அது என்ன சொல்லுச்சு?
போயா வாயான்னு கேவலப்படுத்துது.
அப்படியா சொல்லுச்சு?
ஆமா டாடி.
அப்படியாப்பா?
ஆமா டாடி.
இப்ப என்ன சொல்லுடா?
பெருச்சாளி வாகனத்தை தரலாம், பெருச்சாளி வாகனத்தை தரலாம். இந்த பெரிய மகனான கடவுளே. எப்பா அவசரமா அழைக்க போய் அமர்ந்து பொறி கடலை கேட்குதப்பா. சீக்கிரம் வா என்றாலே பலகாரம் கேட்குதப்பா. கண்ணன் வரும் வேலையனே அழகு தரும் பெருச்சாளி. வானவர் வீடு போய் அடுக்கு பானை சட்டி உருட்டுமாப்பா. அது போய் அடுக்கு பானை சட்டி உருட்டின்னு இருக்கும்.
ஆமா.
வல்லரக்க வந்து என்ன தொட்டு எரிச்சாலும் எரிச்சிருவான்.
எரித்து விடுவான்.
என்னை எரிச்சிட்டா நீ மூத்த மகனுக்கு எங்க போவ?
ஆமாப்பா.
இந்த பெருச்சாளி வாகனம் எனக்கு தேவையில்லை.
அப்படி சொல்லாதடா.
வேண்டாம் டாடி.
ஏடா, பெருச்சாளி வாகனத்தை லேசா நினைக்காதடா.
வாப்பா.
என் மகனே.
என்ன டாடி?
அப்படி சொல்லாதடா. பெருச்சாளி கீச்சுன்னு மூச்சு விட்டுதுன்னு வையி, ஈரேழு 14 உலகமும் வெடிக்கும்டா.
ஆ, ஆ.
அது கல்லு கோட்டையா இருந்தாலும் சரிதான்.
என்னப்பா?
இல்லைன்னா அது காதல் கோட்டையா இருந்தாலும் சரிதான்.
வாப்பா.
என்னப்பா?
எனக்கு வெக்க வெக்கமா வரும்.
ஏன்டா காதல் கோட்டைன்னு சொன்ன உடனே இப்படி போற?
எனக்கு காதல் கிதல்னு பெத்த பிள்ளைகிட்ட பேசுறத பல்ல புடிங்கிருவேன்.
ஏடா?
என்ன டாடி?
காதல் கோட்டைன்னா எவ்வளவு பெரிய கோட்டை தெரியுமா?
எந்த கோட்டைப்பா?
தாஜ்மஹால்.
அப்பன் சரி டாடி. எனக்கு இந்த பெருச்சாளி வாகனம் வேண்டாம்.
வேண்டாமா? ஏன்டா அப்படி சொல்லிட்டு இருக்க?
மகனே, மூசிக வாகனம் நீயாய் தேர்ந்தெடுத்துக் கொண்ட வாகனம்.
சொரியணுமா தம்பி?
பெரிய சூரனான கெஜமுகா சூரனை நீ அழிச்ச, உனக்கு பெருச்சாளியாக்கி தந்திருக்கேன்.
சொரிஞ்சு விடுப்பா. தெரியும்.
இளைய சூரனான சூரபத்மனும் உன் தம்பி அழிச்சான்.
அழிச்சான்.
மயிலாக்கி கொடுத்திருக்கேன்.
கொடுத்திருக்கேன்.
அவங்க ரெண்டு அண்ணன் தம்பி, நீங்க ரெண்டு அண்ணன் தம்பி.
கரெக்ட். இப்பதான் கரெக்டா சொல்ற.
பெருச்சாளி வாகனத்திலே.